அன்பார்ந்த கல்முனை வாழ் மக்களுக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் எம் முஷாரஃபின் அன்பான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கல்முனை பிரதேசத்திற்கான பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் பணியாற்றி இருக்கின்றேன். கல்முனை பிரதேசத்து பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக பணியாற்றியதிலிருந்து பல சவால்களை எதிர்கொண்ட ஒரு பிரதேசமாக கல்முனை பிரதேசம் இருந்திருக்கிறது. பல்வேறு தேவைகள் நிறைவேற்றப்படாத சில பிரச்சனைகள் தொடர்ச்சியாக தேக்க நிலையில் இருக்கின்ற ஒரு பகுதியாக அதனை பார்த்தேன். குறிப்பாக மருதமுனை அறுபத்தைந்து மீட்டர் வீட்டு திட்டம் தொடர்பான ஒரு கோரிக்கை டிசிசியிலே சொல்லப்பட்ட போது அதனை அங்கே செய்து கொடுத்தேன். அதுபோன்று மருதமுனை சார்ந்த ஏனைய பிரதேசங்கள் சார்ந்த பிரச்சனைகளை முடித்துக் கொடுத்தோம். கல்முனையை மையமாக நாம் பார்க்கிற போது கல்முனையிலே மிக முக்கியமாக வர்த்தகர்களால் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அந்த பிஸ்கால் வளவு என்று சொல்லப்படுகின்ற பிஸ்கால் காணி அரசுக்கு சொந்தமான காணியா தனியாருக்கு சொந்தமான காணியா என்ற பல முரண்பாடுகள் இருந்தன. அந்த காணியை பெற்றுக்கொள்வதற்காக பல வழக்குகள் வரையிலும் சென்ற நிலைகளை எல்லாம் அறிந்து கொண்டேன். அந்த வழக்கு முடிவுகளுக்கேற்ற விதத்திலே செயல்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருந்தது. கல்முனை நகரத்தை பொறுத்தளவிலே கல்முனை நகரத்திற்குள் செல்கின்ற வாகனங்கள் தரித்து நிற்பதற்கான ஒரு இடமில்லை என்கின்ற ஒரு குறைபாடு சொல்லப்பட்டது. எனவே டிசிசி கூட்டத்தில் சொல்லப்பட்ட உடனே சென்று அந்த பிஸ்கால் வளவினை அரசாங்கத்துக்கு சொந்தமானதாக பிரகடனப்படுத்தி அதனை பொதுமக்கள் பாவனைக்காக திறந்து கொடுக்கின்ற ஒரு வேலையை இந்த கல்முனைக்குள் வந்ததிலிருந்து நான் செய்தேன். அது மாத்திரமல்லாமல் பப்ளிக் சர்வீஸ் கிளப் என்கின்ற ஒரு இடத்திற்கு சொந்தமானவர்கள் அந்த பப்ளிக் சர்வீஸ் கிளப்புக்கு சொந்தமான இடத்தையும் தாண்டி பல நிலங்கள் ஏனையவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை ஒரு பூதாகரமாக சொன்னார்கள். எனவே அந்தந்த பகுதியில் இருக்கின்றவர்களினுடைய உண்மையான நிலத்தினுடைய அளவு என்ன என்பதை சட்ட ரீதியாக அவர்களுக்கு புரியப்படுத்தி அவர்களை அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள் மட்டுப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு ஒரு டிசிசி சேர்மனாக என்னிடமிருந்தது. அதனையும் நான் செய்து முடித்தேன். அது செய்ய முடியாத ஒரு விடயம், இன ரீதியான முரண்பாட்டுக்கான ஒரு பிரச்சனை என்றெல்லாம் பல விடயங்கள் பேசப்பட்டன. அதனையும் செய்து கொடுத்தேன். இதுபோன்று இந்த ஒரு வழிப்பாதை இருவழிப்பாதை தொடர்பான பிரச்சனைகள் அன்று பேசப்பட்டன. என்னவென்றால் கல்முனைக்குள் வருகின்ற அந்த ஒரு வழிப்பாதையால் ஏற்படுகின்ற சிக்கல்கள், அந்த ஒரு வழிப்பாதையின் காரணமாக பல கடைகளுக்கான வியாபாரம் தடைப்படுவதான சில விடயங்கள் சொன்னபோது அதனை இருவழிய பாதையாக மாற்றுவது தொடர்பில் என்னுடைய கடமையை நான் செய்தேன். இது மாத்திரமல்லாமல் கல்முனை என்பது என்னை பொறுத்தளவிலே முஸ்லிம் தமிழ் சமூகம் மிகவும் ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு பிரதேசம். ஆனால் இந்த முஸ்லிம் தமிழ் சமூகத்திற்கிடையிலே இருக்கின்ற உறவை சீர்குலைக்கும்படியாக அங்குள்ள பிரதேச செயலக பிரச்சினை இருந்து வந்திருந்த சூழலில் இந்த பிரதேச செயலக பிரச்சினை என்பது வெவ்வேறு கோணங்களில் தவறான விதத்தில் பல உயர் அதிகாரிகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று இதனை வைத்து அரசியல் செய்பவர்களால் பிழையான விதத்தில் பொருள்கோடல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு டிசிசி சேர்மனாக நான் அறிந்தேன். எனவே இந்த விவகாரம் தொடர்பாக நேரடியாக முஸ்லிம் மக்களையும் நேரடியாக தமிழ் மக்களையும் சந்தித்தேன். அரசியல் ரீதியான கருத்துகளுக்கு அப்பால் இந்த பிரச்சனையினுடைய அடிநாதம் இந்த இரண்டு சமூகங்களுக்கும் தெரியும் என்ற அடிப்படையில் அந்த இரண்டு சமூகம் சார்ந்தவர்களையும் சந்தித்து அதிலே ஒரு இணக்கப்பாடையும் ஒரு தீர்வையும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்தேன். கிழக்கு மாகாண ஆளுநருக்கு இதனுடைய உண்மைத்தன்மையை புரிய வைத்தேன். அதே போன்று மத்திய அரசாங்கத்தில் உள்ள அமைச்சுகளுக்கும் இதனை புரிய வைத்தேன். முடிந்த அளவிற்கு இந்த பிரதேச செயலகம் சார் பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை காண வேண்டும் என்ற முயற்சிகளை நாம் எடுத்தோம். ஒரு குறிப்பிட்ட இலக்கை சமூகங்களுக்கிடையிலே இருந்த சில பிழையான புரிதல்களை களைந்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கை என்னிடம் இருக்கிறது. எனவே மிகுதியாக இந்த பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வை காண முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். இதுபோன்று கல்முனையில் இருக்கின்ற நீண்டகால பிரச்சினைகளை எல்லாம் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையை கல்முனை மக்களுக்கு கொடுத்திருக்கின்றேன் என்னுடைய செயற்பாடுகள் ஊடாக என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் தருகிற போது அடுத்து நாம் பாராளுமன்றத்தில் நுழையக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் கல்முனை மக்களுக்கான பிரச்சினைகளை தீர்ப்பதிலே மிகவும் முனைப்போடு செயற்படுவேன், ஆள் விருப்பத்தோடு செயற்படுவேன் என்ற உறுதிமொழியை கூறுகிறேன். சிலிண்டர் சின்னம் பத்தாம் இலக்கத்திற்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை அளித்து அந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை மீளவும் உறுதி செய்ய நீங்கள் உதவுவீர்கள் என நம்புகிறேன்.
தீர்வே விடிவு, தீர்வே விடிவு, முஷாரப் வழியில் புதிய விடிவு. செயலால் பேசும் சேவகனே, திகாமடுல்ல மக்களின் குரலே.